Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி ஒன்று ஏஜே பத்தொம்போது முப்பத்தி ஏழு Tata Ace X X L எட்டு அடி தொட்டி, பெரிய வண்டி, தொட்டி பெருசு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி எட்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஆறு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது, பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியை நல்லா தெளிவாகவே இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம், நம்ம ரெகுலராக போடுறது எல்லாமே. உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம், நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. மற்றபடி சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான், வுட்டு கிடையாது. பாருங்கள், பிளாட்ஃபார்ம் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace XL வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்து வந்தாலும் உங்களுடைய ட்ராக்கு, சிபில் ஸ்கோர், ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். மீதி அமௌண்ட் இருந்தாவே இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் பாருங்கள், நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Tata Ace X L B S four. வண்டிக்கு எஃப்சி எட்டு மாதம், இன்சூரன்ஸ் ஆல் ஆறு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி எக்ஸல் நல்ல குவாலிட்டியில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.